ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் ஆசிரியர் காலி பணியிடங்களை, அதாவது இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லி மனு கொடுத்தன. இன்னைக்கு அந்த மனு கொடுத்த காட்சிகளை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். எஸ்ஜிடியினுடைய ஃபைனல் ஆன்சருக்கு வெளியானதை தொடர்ந்து இப்போது மறுபடியும் இது வரப்போகுது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். இந்த சமயத்தில் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு எழுதின ஆசிரியர்கள் இன்றைக்கி வந்து பதாகைகளை ஏந்தி மனு கொடுத்துருக்குறாங்க. முக்கியமாக பல்வேறு கோரிக்கைகளையும் வலியுறுத்தியிருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். நாங்கள் கடந்த 21/7/2024இல் நடைபெற்ற இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் பணிநாடுனர்கள் நாங்கள் சுமார் 25,000க்கும் மேல் உள்ளோம். கடந்த 2013இல் நடைபெற்ற ஆசிரியர் தகுதித் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெற்றும் தவறான வெயிட்டேஜ் முறையால் எங்களை விட குறைந்த மதிப்பெண்கள் எடுத்தவர்களுக்கு ஆசிரியர் பணி வழங்கப்பட்டு சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிக மதிப்பெண்கள் எடுத்த நாங்கள் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியர் பணி கேட்டு போராடி போராடி கொண்டு வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறோம். பள்ளிக்கல்வித்துறையில் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ள போதும் கடந்த 12 ஆண்டுகளாக ஒரு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் கூட நிரப்பப்படவில்லை. மேலும் கடந்த 9/2/2024இல் அறிவிக்கப்பட்ட ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் 1/2024இல் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம் 1768 ப்ளஸ்ஸு ஒரு 1000 என்று சேர்த்து 2768 என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது மிக மிக குறைவாக உள்ளது. எனவே கடந்த 12 ஆண்டுகளுக்கு மேலாக பள்ளிக்கல்வித்துறையில் காலியாக உள்ள 15,000த்திற்கும் மேற்பட்ட அனைத்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களையும் நிரப்பி ஆசிரியர் பணிநாடுனர்கள் வாழ்வில் ஒளியேற்றி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் சொல்லிட்டு இன்றைக்கி மனு கொடுத்துருக்குறாங்க. பார்ப்போம் அரசு என்ன முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுச்சு அப்படின்னா கட் ஆஃப் இன்னும் குறையும், நிறைய பேருக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். நன்றி.